Choice of court.
ஐயா, எது கோனேரிப்பட்டி?
இது கோனேரிப்பட்டி, இது சீலியம்பட்டி.
சீ சீலியா சீலியம்பட்டி.
சீலியம்பட்டி.
First raid Koneripatti. Team study. Left raider, அருமையான ரைடர்.
தெடாவூர் ஏபிஜே SPORTS சதீஷ் ஜி கணேச மகன் சதீஷ் அவர்களை வருக வருக என்று விழாக்குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது.
போனஸுக்கான முயற்சி. ரெண்டு முறை போனஸுக்கான முயற்சி. சீலியம்பட்டி ரைட். மீண்டும் ஒரு எம்டி ரைட்.
கேமராவை பார்த்து.
கோனேரிப்பட்டி ரைட். போனஸுக்கான முயற்சி. அருமையான டேக்கிள். இன்னிலிருந்து அருமையான tackle. One point Seliampatti. Raid Seliampatti.
கீழே மழை இருக்குது, அதனால தான் வேகம் போய்கிட்டே தான் இருக்குது.
Raid Koneripatti.
Aniyampatti Aniyampatti A A K C Kadambur Phoenix கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா. இந்த டீம் வெளில போனாலே உள்ள வந்துருங்க.
மறுபடியும் இன்னிலிருந்து அருமையான டேக்கிள். முயற்சி செய்தார், டம் தப்பிக்க முடியவில்லை. Third raid.
திரும்ப சொல்றேன்னா ஆனியம்பட்டி ஏஏகேசி கடம்பூர் ஃபீனிக்ஸ் ரெடியா இருங்க. இந்த ரெண்டு டீம் வெளில போனோடனே உள்ள வர மாதிரி இருந்துக்கோங்க.
Do or die raid. Seliampatti bonus இல்லை. அருமையான டேக்கிள், ஒன் மேன் டேக்கிள், அருமையான டேக்கிள். டேக்கிள் கோனேரிப்பட்டி. கையில கையில வைங்கப்பா, பிளேயர்ஸை தூக்கி வெளியே போட வேணாம், கையில வைங்க. அருமையான முயற்சி.
ஏய் தம்பி, டேபிள் ஆட்டாதீங்கடா டேய்.
Two points. அருமையான ரைட், டூ பாயிண்ட்ஸ். ரைட் மறுபடியும் டூ பாயிண்ட்ஸ். ரிவெஞ்ச் ரைடு. அருமை, அருமையான ஆட்டங்கள். ரெண்டு அணியிலும் ரைடர்களே இறங்கி உள்ளது.
அண்ணா ஆணையம்பட்டி ஏஏகே
டூ பாயிண்ட்ஸ். அருமை, அருமையான ரைட்.
இந்த டீம் வெளில போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு தான் ரவுண்டு வர மாதிரி இருக்கும்.
Two points Koneripatti.
டேய் வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா.
Koneripatti அஞ்சு, சீலியம்பட்டி நாலு.
கேமரா கவர் ஆகுதுங்க. டேய் சொன்னா கேளுங்கடா, காது கேக்குதா இல்லையா? இங்கிட்டு வாங்கடா. செவுட மாதிரியே நிக்கிறான் பாரு.
அருமையான டேக்கிள். ஒரு டீம் அருமையான டேக்கிள். Good coordination.
வா பின்னாடி வாடா.
சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு. Time out. ஆறு கோனேரிப்பட்டி ஆறு, சீலியம்பட்டி நாலு. Time out by Siliyampatti. Super டேக்கிளுக்கான வாய்ப்பு பயன்படுத்துமா சீலியம்பட்டி? மறுபடியும் லைனுக்கு ரெடியா இருப்பா. அருமையான டாக்கிள், அருமையான tackle. Super tackle, two points. Jersey number eleven. அருமையான டாக்கிள், நல்ல high hold. Raid six six. ரெண்டு அணிகளுமே ஆறு ஆறு புள்ளிகளை பெற்றுள்ளது. ஒரு empty raid. Score half time over, change of court. Each six point each. சமநிலை முடிந்துள்ளது முதல் இறுதி.
இந்த மழை அதிகமாக வர மாதிரி இருக்கு. இந்த படுதா போட்டீங்கன்னா பரவாயில்ல. மன்றம் boys, மன்றம் பாய்ஸ் கொஞ்சம் உள்ள போங்கப்பா, படுதா போட்டு விடுங்க, ரொம்ப ஈரமா இருப்போது.
Official time out. Match postponed due to rain.
Mano போ மனோ, உக்காந்துருக்காத மனோ, அசிங்கம் பிடிச்சா.